என் உடன்பிறப்பே, தாயே என் உடன்பிறப்பே, அடம்பிடிக்கும் அன்பின் அம்சமே, ஆராரோ பாட மடியில் தாலாட்ட ஆசை கொள்ளும் தமையனிடம் வா. குசும்பு பேசும் கிறுக்கு மவளே, சிரித்து வரும் தேவதையே நீ. அதட்டி பார்க்கும் அரக்கியே, அன்பின் மறு உருவம் நீ. சொல் பேச்சு கேட்காத சோம்பேறியே, சொக்கத்தங்கமடா அழகி, அறிவாக இருக்கும் பேதையே, பாசமலரே பட்டுக்குட்டி, சம்பந்தமில்லாமல் உளறும் கிழவியே, சுற்றி போடணும் உனக்கு. ஆர்வ கோளாறு அழுவாச்சியே, ஆறுதல் கூறவா உனக்கு, ஆறுதல் கூறவா உனக்கு. தோள் சாய நான் இருக்கிறேன், தட்டி கொடுக்க நான் இருக்கிறேன், எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு செல்லவும் மாட்டேன். அழைக்கும் வார்த்தை எப்படி இருந்தால் என்ன, அழைத்து மட்டும் பார், அண்டத்தையும் கொண்டு வந்து தருவேன். அண்ணன் பாசமே தங்கைக்கு தான், அண்ணன் பாசமே தங்கைக்கு தான். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன், உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.